நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய விகேஆர் கிராண்ட் ப்ராப்பர்டைஸின் புதிய படைப்பாக கன்னங்குறிச்சியில் ஒரு புதிய வீடு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த இடம் போர்டிகோ. அப்படியே நம்ம ஹால்குள்ளே போகிறோம். பத்துக்கு பதினாறு எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணி கொடுத்துருக்காரு. லோ பட்ஜெட்டில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பூஜா ரூம். இது பூஜா ரூம். அப்படியே ரைட்டில் வந்தோம்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கோட பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டு அட்டாச்சு டாய்லெட்டு அப்படியே வந்த கிச்சன். இது வந்து கிச்சன். கிச்சன் உங்களுக்கு எல்லா கபோர்டு ஒர்க்கும் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு கபோர்டு, கீழே எல்லாம் மாடலர் கிச்சன், ஃபுல்லி ஃபினிஷ்டு. கம்ஃபர்ட்டாக சின்ன இடத்துல நீட்டாக ஒரு வீடு கொடுத்துருக்காரு. அப்படியே இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். அப்படியே மேலே நம்ம கிளம்புறோம். ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காரு. நார்த்து ஃபேஸில் லோ பட்ஜெட்டில் ரொம்ப இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. இன்னொன்று அப்படியே நீங்கள் மேலே பார்க்கலாம். நல்ல ஒரு இயற்கையான ஒரு காற்றோட்டமான ஏரியாவில் ஒரு நல்ல ஒரு வீடு. இந்த வீடு ஆயிரம் சதுரடியில் ஆயிரத்தி நானூறு அடி பில்டிங் போட்டிருக்கு.
டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே வந்தோம்னா இது ஒரு ஹால் மாதிரி ஹால். அப்படியே நம்ம இதில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு ஃபுல்லாக உங்களுக்கு கப்போர்டு ஒர்க்லாம் பண்ணி நீட்டாக இருக்கும். கம்ஃபர்ட் ஹவுஸுங்கிற மாதிரி இது சின்ன இடத்துல ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு ஸ்பேஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு ஃபோருக்கு சிக்ஸ் மாதிரி நல்ல ஒரு பெரிய ரூம் தான் கொடுத்துருக்கு. மேலே எல்லாமே கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்கு. ஹீட்டரும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ வந்ததும் உங்களுக்கு எந்த ஒர்க்கும் தேவையில்லை, என்ன வந்ததும் குடியிருக்கலாம். எல்லா அம்யூனிட்டிஸுக்கும் இன்னும் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னாலும் செய்து கொடுக்கவும் ரெடியாக இருக்கும். ஆயிரம் சதுரடி ஆயிரத்தி நானூறு அடியில் வீடு. விலை வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம் மட்டுமே. விலை வந்து ஐம்பத்தி ஏழு லட்சம். இன்றைக்கி சிட்டி லிமிட்டில் உங்களுக்கு வந்து வெரி வெரி புவர் காஸ்ட்டில் கொடுக்குறோம். அப்படியே பாருங்கள், மொட்டை மாடிக்கு எல்லாமே அட்டை போட்டு கொடுத்தாச்சு. அப்படியே மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு, துணி துவைக்க கல் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கு. ஸோ லோ ப்ரைஸில் எதிர்பார்க்குறவங்க இதை வாங்கலாம். Plot approved, building approved, loan வேணுன்னாலும் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு தகவல் கிடை வேணும்னா nine zero nine two three five two one two six Kathir S V K R Grand Properties call பண்ணுங்கள். நன்றி, thank you.